கிடைக்கும், எந்த தொழிலை நம்ம முன்னேற்று வரணும், எதில் நாம் அக்கறை எடுத்துக்கணும். மெயினான விஷயம் இந்த உடல் சார்ந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் அக்கறை எடுத்துங்க ஐயா. வேலை வேலை சுமை அதிகரிக்கக்கூடிய காலமாக இந்த எட்டாம் இடத்துல கிரகங்கள் வருது. அதனால சூரிய பகவான் எட்டாம் இடத்துக்கு மாறத்தும், செவ்வாய் எங்கே எட்டாம் இடத்துக்கு வருது, அப்புறம் புதன் ஏற்கனவே வந்துட்டு இருக்காரு, அப்புறம் சுக்கிரனும் சேர்ந்து வந்துடுவார். அப்போது எட்டாம் இடத்தை எல்லாரும் ஃபில்லப் பண்ணுறதால கொஞ்சம் பொறுமை நிதானத்தை கடைபிடிங்க. உடல் சார்ந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனத்தை எடுத்துங்க. உணவு சார்ந்த விஷயத்திலும் கொஞ்சம் கவனத்தை எடுத்துங்க. முதல்ல உறக்கம் சார்ந்த விஷயம் நாம கவனத்தை எடுத்துக்கக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்குது. பிரிவினை என்று சொல்லக்கூடிய, அதாவது வேலையிலே ஆகட்டும் குடும்பத்திலே ஆகட்டும், இந்த விஷயத்துல பிரிவினையே காட்டுகிட்டு இருக்காங்க ஐயா. எல்லாத்துலேயும் நாம எவ்வளவு செய்தாலும் நம்மளுக்கு முயற்சி கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொன்னவங்களுக்கெல்லாம் இந்த முறை இந்த செவ்வாய் பகவானால் ஆதாயத்தை பெறுகின்ற மாதம். செவ்வாய்க்கெல்லாம் நம்மளுக்கு ஆதாயத்தை பெறுது. குரு பகவான் நேரடியாக நம்ம ஜென்மத்தில் தான் இருக்காரு. அதனால நம்ம ராசிக்குள்ளே இருக்கிறதால அந்த அஞ்சு ஏழு ஒம்பது என்று சொல்லக்கூடிய அமைப்பெல்லாம் நம்மளுக்கு கிடைக்கும். இந்த நேரத்தில் மங்களகாரகனுடைய ஒளி ரெண்டாம் இடத்துல விழறத்தால திருமண மந்திரம், திருமண பாக்கியம், திருமண உறவுகள் இதெல்லாம் நம்மளுக்கு இது வரைக்கும் சரிப்படலை, இது வரைக்கும் எதுவுமே வேல்யூவேஷனே கொடுக்கல, என்ன சாமி எட்டில் இருந்தால் எதுவுமே பாதகம் என்று சொல்வாங்க, அதெல்லாம் எதுவும் எல்லா கிரகத்தினுடைய ஒளி என்பது எங்கெங்கே படியுதோ அதுக்கான அமைப்புகளும் உண்டு. லாபம் என்று சொல்லக்கூடிய இடத்துக்கும் அந்த ஒளி அடையுது. நாலாம் பார்வையாக லாபத்தை பார்க்குறாரு, ரெண்டாம் இடம் வரவு ஸ்தானத்தில் ரெண்டாம் இடத்துக்கும் பார்க்குறாரு, எட்டாம் இடத்தை மூன்றாம் இடம் கம்யூனிகேஷன் பார்க்குறாரு. அப்போது நமக்கு வேலை, வேலைக்கான அமைப்பு உண்டு, தொழிலுக்கான அமைப்பு உண்டு, வரவுக்கான அமைப்பு உண்டு, உடல் நலத்துக்கான அமைப்பு உண்டு. ஆக மொத்த மூன்று விதமான அமைப்புகளும் நம்மளுக்கு தேடி வருகின்ற மாதம் என்று சொன்னால் அது தை மாதம். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொன்னால் அது மிதுனத்துக்கு பிறக்கின்ற மாதமாக அமையப்போது. வேலை, வேலைக்கான அமைப்புகளும் உண்டாகும். ஒன்று ப்ரொமோஷனுக்காக காத்துட்ருக்காங்க நிறைய பேர், இந்த டிரான்ஸ்ஃபருக்காக காத்துட்ருக்காங்க. ரொம்ப நாள் கேட்டுங்க, நம்ம ஊர் பக்கம் போயிடணும் சுவாமி அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த முறை ஈஸியாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த செவ்வாயின் சூரியன் இடம்பெறுவதால் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளாக மாறப்போகுது. நிறைய நல்ல விஷயங்கள் இந்த மாதத்தில் நடக்கும். குடும்ப உறவுகளில் இருந்து வந்த ஒற்றுமை எல்லாம் விலகி போனதெல்லாம் மொத்தம் திரும்ப ஒரு ஒற்றுமையோடு சேர்ந்து வாழுகின்ற பிள்ளைகளாகட்டும், பிள்ளைகள் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளாகட்டும், குடும்பத்தில் ஏற்பட்ட அந்த கடன் தொல்லைகளாகட்டும், இதிலிருந்து எல்லாத்திலையும் விடுபட்டு வெளிவருவது யாரான மிதுனராசிக்காரர். உடம்புல மட்டும் கொஞ்சம் அக்கறை எடுத்துங்கய்யா. சூரியன் எட்டாம் இடத்துல வந்தாவே உடல் உபாதை கொடுக்கும், மனச்சோர்வு உடல் சோர்வுலாம் இருக்க தான் செய்யும். இதெல்லாம் நாம் எப்பவுமே கம்ப்ளீட் பண்ண, ஏன்னா அவர் மட்டும் வந்தால் மட்டும் போதாது, செவ்வாயும் சேர்ந்து வர்றதால இந்த இதில் மட்டும் கொஞ்சம் கவனத்தை எடுத்துங்க. ராசிநாதனும் எட்டாம் இடத்துல இருக்கிறதால தேவையில்லாத விஷயத்தில் தர்க்கத்தை பேசுறது, இந்த மாதிரி விஷயங்களில் தள்ளுபடி பண்ணுங்க. குடும்பத்தில் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் தேடி வரும். புனிதத்தன்மை அடையக்கூடிய மாதம் என்று சொன்னால் இந்த மாதத்தில் நீங்கள் புனிதத்தன்மை அடைய போகிறீங்க. மனசில் இருந்து வந்த பாரம், வரவில் இருந்து வந்த பிரச்சனை இவையெல்லாம் விலகி சென்று ஓரளவுக்கு நல்ல ஊட்டத்தோட நல் மனசோட நீங்கள் வாழ தான் போகிறீங்க. என்னென்னா இந்த தொலைதூர பயணங்கள் அதிகரிக்கக்கூடிய காலங்களாக இருக்கும். இந்த இரவு நேர பயணத்தை தவிர்த்து கொள்ளுங்கள்.
நல்லது நன்மையை நடைபெறுகின்ற மாதமாகும். பணவரவு அதிகரிக்கக்கூடிய மாதமாகும். குழந்தை செல்வம் என்று சொல்லக்கூடிய அந்த செல்வங்கள் இந்த நேரத்தில் உமையவள் என்று சொல்கிற மாதிரி பெண் பிள்ளை பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கக்கூடிய காலமாக, கருத்தரிக்காதவங்களுக்கு தரித்தரிக்கும், குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கின்ற காலமாக இந்த செவ்வாய் பகவான் அந்த இடத்துல பார்க்கறதால உங்கள் வாய்ப்புகள் இனி தட்டுகின்ற பாக்கியம், அதாவது இது வரைக்கும் தட்டி தட்டி போனதெல்லாம் இனி நம்மளை கதவு தட்டுகின்ற பாக்கியமாக மாறப்போகுது. நற்காரியங்களும் அந்த திருமண பந்தம் உறவு, இந்த சந்தான பாக்கியம், இந்த மாதிரி என்னென்ன விஷயங்கள் தடைபெற்றதோ இவை அனைத்தையும் ஒன்று சேர்ந்து கொடுக்கின்ற பாக்கியம் மிதுன ராசிக்கு உண்டு. தாயார் உடல்நலத்தில் சனி பகவானுடைய பார்வை இருக்கிறதால தாயார் உடல்நலத்தில் கொஞ்சம் சர்க்கரை எடுத்துங்க, பூர்வ சொத்துக்கள் கொஞ்சம் அக்கறை எடுத்துங்கய்யா. மற்றபடி உங்கள் பிரச்சனைகள் அனைத்தும் விலகிச் செல்லும், நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.